டை பிளாக்ல வருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காகம், வள்ளுவர் சிக்ஸ் வருங்க, மயில், எல்லா சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சிங்கில் இருக்குங்க. இனிமேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபார்மில் நம்ம 1 மந்த் சிக்ஸ் நம்ம கொடுக்க ஆரம்பிக்கலாங்க. அதாவது 2 மந்த் சிக்ஸ் தான் நம்ம மோஸ்ட்லி நம்ம கொடுப்போம். 1 மந்த் சிக்ஸ் வந்து சிக்ஸ் இருக்கிறத பொறுத்து நம்ம 1 மந்த்தாக கொடுக்கலாங்க. இது நம்ம Gugan Vivasaye YouTube channel. நம்ம ஃபார்மில் இருந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 1 மந்த் சிக்ஸ் வந்து இன்றைக்கி நம்ம டெலிவரி கொடுக்குறோங்க. நம்ம வீடியோ நீங்கள் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், நம்ம வந்து 2 மந்த் சிக்ஸ் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த கஸ்டமருக்கு நம்ம 1 மந்த் சிக்ஸ் கொடுக்குறோங்க. கஸ்டமர் நம்மகிட்ட புக் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 1 மந்த் ஓகேங்க, எனக்கு 2 மந்த்தை விட எனக்கு 1 மந்த் கூட எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா 2 மந்த்தில் நம்ம ஆர்டர் எடுப்போங்க. எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 2 மந்த் சிக்ஸ் தான் ஆர்டர் எடுப்போம். அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கஸ்டமர் 1 மந்த் எனக்கு ஓகேங்கன்னு சொல்லி கேட்டதுனால சரி ஓகே நம்ம 2 மந்த் இருக்கிற ஆர்டரை பேஸ் பண்ணி சரி ஓகே இந்த ஒரு பேட்ச் நம்ம 2 மந்த் 1 மந்த்து கொடுத்துடலாம் அப்படின்ட்டு நம்ம இந்த கஸ்டமருக்கு நம்ம 1 மந்த்தை இப்போ டெலிவரி கொடுக்குறோங்க. இனிமேல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃபார்மில் நம்ம 1 மந்த் சிக்ஸ் நம்ம கொடுக்க ஆரம்பிக்கலாங்க. அதாவது 2 மந்த் சிக்ஸ் தான் நம்ம மோஸ்ட்லி நம்ம கொடுப்போம். 1 மந்த் சிக்ஸ் வந்து சிக்ஸ் இருக்கிறத பொறுத்து நம்ம 1 மந்த்தாக கொடுக்கலாங்க. ஆனால் எல்லா கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா 1 மந்த்து மேபி கேட்க மாட்டாங்க. 2 மந்த்தில் இருந்தால் தான் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா வளர்த்துறதுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 மந்த்தை நம்ம மோஸ்ட்லி கொடுக்குறதுங்க. மேபி கஸ்டமர் ஆசைப்பட்டு சரி 1 மந்த் எனக்கு ஓகே அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 மந்த்து கொடுக்கலாங்க. சிக்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு செங்கருப்பு டை பிளாக்ல வருங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காகம், வள்ளுவர் சிக்ஸ் வருங்க, மயில், எல்லா சிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக்சிங்கில் இருக்குங்க. நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம தாய்க்கோழி அடை வச்சு தான் பொறுக்கி வைக்கிறோங்க. அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்னதான் நம்ம தாய்க்கோழி அடை வச்சாலும் உங்களுக்கு அதுக்கு வைக்கிற முட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா கோழியோட முட்டைகளும் மிக்சிங்கில் தான் வருங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு இடத்துல முட்டை வைக்கும்போது எல்லா கோழியிலும் ஒரே இடத்துல தான் முட்டை வைக்குங்க. அந்த மாதிரி இருக்கும்போது என்ன முட்டை வந்து இந்த கோழியோட முட்டை நமக்கு தெரியாது. ஒரு கோழிக்கு ஒரு 13 முட்டை ஒரு 10 முட்டை வைக்கிறோம் அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா கோழியோட முட்டையும் நம்ம கலந்து வைக்கிறப்ப உங்களுக்கு சிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ஒரே பேட்சுக்கு பொரிச்சது. ஆனால் சிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 கலர் இதில் வந்து மிக்சிங்கில் இருக்குங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஒரு பேட்ச் எடுக்கும்போது என்னன்னா அதில் உங்களுக்கு ஒரே ஒரு நேரத்தோடு வராது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மயில் சேவல் மயில் வடை அப்படின்னு போடும்போது அந்த பேட்ச் மட்டும் வராது உங்களுக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செங்கருப்பு வடை, வள்ளூர், கீரி இதெல்லாமே வந்துருக்குங்க. இந்த மாதிரி உங்களுக்கு 1 மந்த் சிக்ஸ் மற்றும் இந்த 2 மந்த் சிக்ஸ் எது வேணாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணலாங்க. நம்ம தரமான பெருவடையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சிக்ஸ் கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிற நண்பர்கள் கால் பண்ணுங்கள். நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துருக்குறோங்க. சிக்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் குவாலிட்டியான சிக்ஸை வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெலிவரி கொடுத்துருக்குறேங்க. அதே மாதிரி நம்ம சிக்ஸ் இருக்கிற கஸ்டமர் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டிரான்ஸ்போர்ட் செலவு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம டிரான்ஸ்போர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் ஃபேவராக தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இன்னொன்று நம்ம நம்ம சிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கைக்கு வந்து சேர்ற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிக்ஸோட முழு பொறுப்பு நம்ம தான் எடுத்துக்குவோங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த ஒரு சிக்ஸ் வந்து நம்ம கைக்கு சேர்ற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு ஆயிரமோ அப்படிங்கிறது நீங்கள் எந்த ஒரு பயப்பட வேண்டியதில்லை. சிக்ஸ்க்கான முழு பொறுப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தான் எடுத்துக்குவோம். இப்போ நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்கும்போது நம்ம சிக்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபீடு தண்ணி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வச்சுருவோங்க. எல்லாமே வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிக்ஸ் வந்து நம்ம டிரான்ஸ்போர்ட் கொடுப்போம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டுங்கும் போது உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம அனுப்புறது சிவகங்கைங்க. சிவகங்கைக்கும் போது குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மணி நேரமாவது ட்ராவலிங் ஆகும். நம்ம அந்த அந்த ட்ராவலிங் எப்போ வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு சிக்ஸ் வந்து டல்னஸ் இருக்கக்கூடாது அப்படிங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபீட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெலிவரி கொடுக்குறோங்க.